சம்பள பிரச்சினை உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்கள் பணிப்பகிஷ்கரிப்பை முன்னெடுத்தனர். பணிப்பகிஷ்கரிப்பு தொடர்ச்சியாக எழுபத்தைந்து நாட்கள் முன்னெடுக்கப்பட்டது. இதனால் அரசு பல்கலைக்கழகங்கள், உயர்கல்வியுடன் தொடர்புடைய நிறுவனங்களின் செயற்பாடுகள் முற்றாக முடங்கின. இன்று நடைபெற்ற கலந்துரையாடலின் பின்னர் கல்வி அமைச்சர் அது தொடர்பில் கருத்து தெரிவித்தார்.
අද මේ විශ්වවිද්‍යාල ප්‍රතිපාදන කොමිෂන් සභාවත් ඒ අය තමයි බලය තියෙන්නේ සහ වෘත්තීය සමිති කවද්ද එකමුතුවක් එකඟතාවයකට ආවා කොන්දේසි ගණනාවක් උඩ වර්ජනය අත්හිටුවීම අවසන් කළා හෙට සිට සේවයට වාර්තා කරන්න.
இது தொடர்பான அதிகாரம் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவுக்கே இருக்கிறது. பல்வேறு நிபந்தனைகளின் அடிப்படையில் பல தொழிற்சங்கங்கள் இணக்கப்பாட்டை ஏற்படுத்திக் கொண்டன. இன்று முதல் பணி பகிஷ்கரிப்பை கைவிட்டு நாளை முதல் பணிக்கு திரும்புவதாக அறிவித்தன.
හැබැයි අතරතුර ඒ එකඟතාවයේ තිබෙන ආකාරයට ඒ අයගේ වෘත්තීය ගැටලු විසඳීම සඳහා.
ஒப்பந்தங்களின் பிரகாரம் அவர்களின் தொழிற்பிரச்சினை தீர்க்கப்படும்.
தமது கோரிக்கைகள் தொடர்பில் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவிடம் இணக்கப்பாடொன்றை ஏற்படுத்திக் கொண்டதாக தொழிற்சங்கங்கள் தெரிவிக்கின்றன.
විශ්වවිද්‍යාල පද්ධතිය තුළ ක්‍රියා
பல்கலைக்கழக கட்டமைப்புக்குள் முன்னெடுக்கப்பட்ட பணி பகிஷ்கரிப்பு எழுபத்தைந்தாவது நாளை இன்று எட்டியுள்ளதுடன் இரு தரப்பினருக்கும் இடையில் ஒப்பந்தம் ஒன்று கைச்சாத்திடப்பட்டது. உதய செனவிரத்ன குழுவினூடாக எமக்கு வழங்கப்பட வேண்டிய நிலுவைத் தொகையை எதிர்வரும் ஜனவரி மாதம் முதல் வழங்குவதற்கும் மாதாந்த கொடுப்பனவை விரைவாக பெற்றுக் கொடுப்பதற்கும் அவர்கள் இணக்கம் தெரிவித்தனர். அந்த இரண்டு காரணங்களுக்கும் இணக்கம் தெரிவித்தனர்.
තාවය දක්වලා තිනවා.
පොදුවේ විශ්වවිද්‍යාලවල ක්‍රියාවලිය සාමාන්‍ය තත්ත්වයට පත් වෙන දින කීයක් විතර යනවා?
හෙට දවසේ අපේ සියලු කාර්ය මණ්ඩලය රාජකාරියට වාර්තා කරාවි සියලුම දෙනා.
நாளை அனைவரும் பணிக்கு திரும்புவோம். நாளை மறுதினம் முதல் செயற்படுத்தப்படும்.
එතකොට ඊට පහුවෙනිදා ඉඳන් හෙට දවසේ ඉඳන් සක්‍රිය වෙනවා.